vanakkam da mapla theniயிலிருந்து இப்படி வந்து கேஷுவலாக ஆரம்பிச்சு எல்லா விஷயங்களையும் பேசக்கூடிய நபர் தான் theni arun அப்படின்றவர். இவர் போட்ட ஒரு பதிவால் டைரக்டாக இவரை வீடு தேடி போய் அட்டாக் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். theni arun வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இன்ஸ்டாவில் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. அதில் வந்து thirumavalavan அவர்களை விமர்சனம் பண்ணுற மாதிரி ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருந்தாரு. என்னன்னா, thirumavalavan இப்போ ரீசெண்டாக பழனிக்கு போயிருந்தார் இல்லையா? போயிட்டு வந்து thirumavalavan அவர்கள் என்ன சொன்னார்? நான் ஒன்றும் பழனிக்கு வேண்டுதல் வைக்கவோ மொட்டை போடுறதுக்கோ வரல. அதே மாதிரி முருகன் கிட்ட எனக்கு இந்த விஷயத்த பண்ணு, நான் இத்தனை சீட்ஸை வின் பண்ணணும், நான் முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு கேட்கலாம் வரல. 5000 வருஷத்துக்கு முன்னாடி சித்தர்கள் வந்து பழனியை எப்படிலாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்க்க தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன்னு இது மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. இந்த ஒரு விஷயத்தை விமர்சனம் பண்ணும் விதமாக தான் theni arun ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ஏங்க கோயிலுக்கு போய் சிலை அப்படி இருக்கு, இந்த சிலை அப்படி இருக்குன்னு ஏன் தேவையில்லாமல் வந்து சொல்றீங்க? உங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லைல்ல, அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, அடுத்த தடவை ஓட்டு கேட்க வரும்போது கடவுள் நம்பிக்கை உள்ளவங்க தயவு செஞ்சு எனக்கு ஓட்டு போடாதீங்க, சாமி கும்பிட்றவங்க எனக்கு ஓட்டு போடாதீங்கன்னு இதை மட்டும் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு இது மாதிரி theni arun வந்து பேசியிருந்தாருங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் விசிகவினர் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டைரக்டாக இவரை வீடு தேடி போய் இவரை வந்து பயங்கரமாக மிரட்டியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய கெட்ட வார்த்தைகளை வந்து பேசியிருக்காங்க. இப்போ இந்த வீடியோ எல்லாமே சோசியல் மீடியாவில் பயங்கர வைரலாக ஷேர் ஆக்கிட்டு இருக்கு. இப்போ இதுக்கப்புறம் இதே theni arun என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, திரும்ப ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இதோ பாருங்க, நான் ஒரு வீடியோ போட்டதுக்கு vck கட்சியை சேர்ந்தவங்க என்னை வந்து அடி அடின்னு அடிச்சிட்டாங்க, கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே வந்து என்னைய வந்து அடிச்சிட்டாங்க, இதனால எனக்கு நெஞ்சு வலிக்குது, என்னால் எந்திரிக்கவே முடியல, எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, நான் அப்படி என்ன தப்பு பண்ணேன் அப்படின்னு இவர் திரும்ப ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காரு. இந்த ஒரு விஷயம்தான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்திருக்குங்க. உண்மையிலே இந்த விஷயத்தை பார்க்கும்போது தான் நமக்கு பயங்கர அதிர்ச்சியா வந்திருக்குங்க. ஏன்னா இவரோட வீடியோவை நம்ம பார்க்கும்போது இவர் அப்படி ஒன்று எந்த விஷயமே தப்பா பேசல, thirumavalavan அவர்களை ரொம்ப நாகரிகமாக தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. இப்படி இருக்கும்போது இவரை நேரடியாக போய் மிரட்டினதே தப்பு, இதில் அவர் அடிச்சாங்கன்னு வேற சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை பார்க்கும்போது தான் ரொம்பவே அதிர்ச்சியாக வந்திருக்கு. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களை விமர்சனம் பண்ணுறதுக்கு கருத்து சுதந்திரம் இல்லையா? இவர் நியாயமாக ஒரு விமர்சனத்தை தானே வந்து வச்சிருக்காரு. ஸோ அந்த ஒரு விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாமல் எப்படி இந்த மாதிரிலாம் வந்து பண்ணுறாங்கன்னு தெரியல. இருக்கிறதுல இதில் ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனால் இதுக்கு எதுக்கெடுத்தாலும் குரல் கொடுக்குற யூடியூபர்ஸ் அப்படியே அமைதியாக இருக்காங்க. ஏன்னா ஒரு சில யூடியூபர்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஐயோ நெஞ்சு பொறுக்குது இல்லையே, இது என்ன கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு வந்த சோதனை அப்படின்னு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் வந்து பொங்குவாங்க. ஆனால் இன்னைக்கு இவரை வந்து இந்த அளவுக்கு போய் மிரட்டியிருக்காங்க. இதுக்கு யாருமே வந்து குரல் கொடுக்கல. இப்போ லட்டு வீடியோ வந்து பரிதாபங்கள் வெளியிட்டப்ப கூட அந்த வீடியோவை டெலீட் பண்ணணும் அப்படின்னு லீகலாக கம்ப்ளைண்ட் வந்து ரைஸ் பண்ணாங்க. அதுக்கு இந்த யூடியூபர்ஸ் அசோசியேஷன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, என்னங்க கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு இந்த உரிமை இல்லையா, அவங்க வீடியோ கூட போடக்கூடாதான்னு அந்த விஷயத்துக்கு அப்படி பொங்குனாங்க. ஆனால் இப்போ வந்து ஒருத்தர் ஒரு இன்ஃப்ளூயன்சர் வந்து ஒரு விமர்சனத்தை தான் வந்து வச்சிருக்காரு. அந்த விமர்சனத்துக்கு போய் டைரக்டாக போய் மிரட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய விஷயம். நியாயப்படி இந்த விஷயத்துக்கு யூடியூபர்ஸ் எவ்வளோ பொங்கியிருக்கணும். ஆனால் இதுக்கு வந்து அப்படியே அமைதியாக இருக்காங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது, நாங்கள் எல்லா விஷயத்துக்கெல்லாம் பொங்க மாட்டோம்ப்பா, அப்படியே எங்களுக்கு சாதகமாக எங்களுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் அதுக்கு குரல் கொடுப்போம், இல்லைன்னா இருக்கணும் தெரியாமல் நாங்கள் பாட்டுக்கு கம்முன்னு போயிடுவோம் அப்படின்னு தான் இங்கே உள்ள ஒரு சில பேர் வந்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.